இது ThagavalThuli. இப்போ அரசமைப்பு சட்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அரசியலமைப்பு சட்டம் அல்லது அரசமைப்பு சட்டம்னா ஒரு நாட்டுக்கு தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி அதை ஆவணப்படுத்துறதோட தன்னுடைய குடிமக்களினுடைய கடமைகள் என்ன, உரிமைகள் என்ன, செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத வரையறுக்கிறது தான் அரசியலமைப்பு சட்டம். இந்த சட்டத்தின் துணையோட தான் ஒரு நாடு ஆளப்படும். இதைத்தான் அரசியலமைப்பு சட்டம் அல்லது அரசமைப்பு சட்டம்னு சொல்றோம். சரி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல என்னென்னலாம் இடம்பெற்றிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான் நம்மளுடைய நாட்டினுடைய உயர்ந்தபட்ச சட்டமா விளங்குது. இது அடிப்படை அரசியல் கொள்கைகளை வரையறுக்கிறது, கட்டமைப்புகள், வழிமுறைகள், அதிகாரம் ஆகியவற்றை விளக்குது. அரசு நிறுவனங்களினுடைய கடமைகளை பட்டியலிடுறது, குடிமக்களினுடைய அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகளை நிர்ணயம் செய்வது, வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்குறது, இது மாதிரியான ஒரு ஒட்டுமொத்த கட்டமைப்பை நமக்கு தருது அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கான ஆரம்ப கட்ட பணிகள் எப்ப தொடங்குச்சுன்னு பார்ப்போம். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கணுங்கிற நோக்கத்துல இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்த அரசியல் கட்சிகளை சேர்ந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷம் உருவாக்கப்பட்டுச்சு. இதனுடைய தலைவரா ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த அமைப்புல வேறு யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு உட்பட பல பேர் இடம்பெற்றாங்க. இந்த அமைப்புல பெண்கள் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னா பதினஞ்சு பெண் உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க. எட்டு பேர் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டு அதனுடைய தலைவரா அம்பேத்கர் நியமிக்கப்பட்டாரு. இதுக்கெல்லாம் ஆலோசகரா இருந்தது பி என் ராவ் அப்படிங்கிறவரு. இந்த குழுவினுடைய முதல் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது வருடம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற்றுச்சு. அன்னைக்கு தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் வேலைகள் ஆரம்பமாச்சு. இந்த சட்டம் எப்ப எழுதி முடிக்கப்பட்டதுன்னு தெரியுமா? ரெண்டு ஆண்டு பதினோரு மாதம் பதினேழு நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் முழுமையான அரசமைப்பு சட்டமா தயாராச்சு.
இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசமைப்பு சட்டத்தை அன்னைக்கு தான் ஏத்துக்குச்சு. அதனால்தான் அந்த நாளை அரசமைப்பு சட்ட நாளா ஆண்டுதோறும் நாம கொண்டாடுறோம். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவாயிருக்குது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, தானா செயலாற்றும் உரிமை, சமத்துவ உரிமை, சகோதரத்துவம், இதை எல்லாத்தையும் உறுதி செய்து இந்த அரசமைப்பு சட்டம். நாளைக்கு வேறொரு தகவலோடு சந்திக்கலாம்.